இன்றைய அனுதின தியானம். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாதபோதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. சங்கீதம் நூற்று முப்பத்து ஒன்பது பதினாறு. தேவனுக்கு மறைவான காரியங்கள் ஒன்றுமில்லை. நாம் பல நேரங்களில் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்று பல இரகசியங்களை பேசிக்கொள்கிறோம். சில நேரங்களில் நம்முடைய மனதிலும் சில ரகசியங்களை நாம் ஒளித்துக் கொள்ளுவோம். ஆனால் தேவனுக்கு மறைவான காரியம் எது? இங்கு தாவீது தேவனை பார்த்து, உமக்கு மறைவாக நான் எங்கும் போக முடியாது, என்னுடைய எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லுகிறார். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்குத் தெரியும். என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே, அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். சங்கீதம் நூற்றி முப்பத்து ஒன்பது ஒன்று முதல் நான்கு வரை. சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய தன்மை இதுதான். நாம் தேவனை நம்முடைய கண்கள் காணாதிருக்கலாம், ஆனால் அவர் நம்மை எப்போதும் காண்கின்றவராகவே இருக்கின்றார். எனவே ஆகார் அவருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். ஆதியாகமம் பதினாறு பதிமூன்று. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது என்று தாவீது சொல்லுகிறார். இது தேவன் நம்மேல் வைத்துள்ள அன்பை வெளிப்படுத்துகிறது. தேவனைப் போல் இந்த உலகத்தில் நம்மை அறிந்தவர்கள் யாரும் கிடையாது. எனவே தாவீது, என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும், நான் எங்கு போனாலும் அங்கே நீர் அங்கேயும் இருக்கிறீர் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம் குடும்பத்தினர், நம்முடைய நண்பர்கள், நமக்கு நெருக்கமானவர்கள் நம்மை புரிந்து கொள்ளவில்லை என்று நாம் வருத்தப்பட்டிருக்கிறோம். காரணம், அவர்கள் நம்மை புரிந்து கொள்வதற்கு ஒரு எல்லை உண்டு. ஆனால் தேவன் உங்களை எவ்வளவாய் அறிந்திருக்கிறார் என்பதற்கு எல்லையே கிடையாது. எனவே உங்கள் இருதயத்தில் நீங்கள் படும் வேதனை, வியாகுலம், விருப்பம், அவமானம் எல்லாம் அறிந்திருக்கிறார். தேவன் அவைகளுக்கான பலனை நிச்சயம் தருவார். தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். என் சத்துருக்கள் எல்லாரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள். சங்கீதம் அறுபத்து ஒன்பது பதினொன்பது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.